அன்பு வணக்கம். நாம் முதலில் புருவ மத்தியில் கவனத்தை வைக்கும் பொழுது புருவ மத்தியில் இருக்கிற ஜவ்வு திறக்கப்படும். அந்த ஜவ்வு வந்து உப்பி கிழியும். கிழிஞ்சவுடனே உங்களுக்கு வெளிச்சம் தெரியும். அதை கொண்டு நீங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கின்ற அறிவு வந்துவிடும். ஜவ்வு ஜவ்வுக்கு அப்புறம் புருவ மத்திய ஜவ்வுக்கு பொட்டு வைக்கின்ற இடத்துக்கு பின்புறம் ரெண்டு இன்ச்சு தள்ளி சுப்பிரமணியம், ஆறுமுகம், சண்முகம், சுப்பிரமணியம், முருகன் அப்படின்னு சொல்லி ஆறு முடிச்சு உடைய நாடி இருக்கின்றது. அதுதான் முருகன் என்கின்றோம் என்று வள்ளலார் சொல்லியிருக்கின்றார். அந்த ஆறு முடிச்சு உடைய நாடியை கவனிக்கும் பொழுது நமக்கு கருமை நிறம், நீல நிறம் ஒளியெல்லாம் விலகி உங்களுக்கு உள்ளார ஆறு முடிச்சு உடைய நாடியை காண முடியும். அது கண்ட பிறகு அதுக்கு பிறகு ரெண்டு இன்ச்சு உள்ளே சென்றால் மனோன்மணியத்தை காணலாம். அதான் சிவன், அதான் ஆன்ம ஒளி தரிசனம். இதுதான் வள்ளலார் சொல்லியிருக்கின்றார். முதலில் ஜவ்வை திறந்து கொள்ள வேண்டும், அதுக்கடுத்து சுப்பிரமணியத்தை பார்க்க வேண்டும், அதுக்கப்புறம் மனோன்மணியத்தை பார்க்க வேண்டும். ஜவ்வு திறந்தவுடன் முருகனை பார்க்கலாம், அடுத்து சிவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இது அவரவர்கள் அனுபவத்தை பொறுத்து இதை உள்ளாரே நாம் காண முடியும். விடாமுயற்சி செய்தல் வேண்டும். மனம் அமைதியாக இருக்க வேண்டும். தொடர்ந்து பயிற்சி தான், ஆழ்மன பயிற்சி தான் நாம் ஒவ்வொன்றிலும் வெற்றி அடைய வழிகாட்டுகின்றது. நாம் முழு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆழ் மனதை நோக்கி நாம் செல்ல வேண்டும். ஆழ் மனதில் ஏதாவது ஒன்றையே மனதில் நினைக்க வேண்டும். அதான் ஆழ் மனதின் வெற்றியாய் இருக்கும். அதிகாலையில் எழுந்து பயிற்சி செய்யுங்கள். முதலில் புருவ மத்தியில் தியானத்தை தொடங்குங்கள். புருவ மத்தியில் தான் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஒன்று சேருகின்ற இடம். அங்கேதான் ஒரு ஜவ்வு இருக்கின்றது. அந்த ஜவ்வு ஒரு நாடி ஏறி இறங்க இருக்கின்றது. அந்த நாடி துடிப்பை விரலை வைத்தும் தெரிந்து கொள்ளலாம். அந்த நாடி துடிப்பதை தெரிந்து கொள்ளலாம். நாம் அதிலேயே கவனமாக இருக்கும் பொழுது அந்த ஜவ்வானது கிழிந்து திறக்கும். அப்போது உள்ளாரே மஞ்சள் நிறம், வெண்மை நிறம் உள்ள அந்த ஜவ்வு ஜவ்வு திறப்பதை காண முடியும். அது அனுபவத்தினால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். நன்றி.